இது அலைஒலி செய்தி ஊடகம், எங்களோடு இணைய மறவாதீர்கள். வணக்கம். பட்டர்வொர்த் மகா மாரியம்மன் ஆலய கொடியேற்ற விழாவில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் திரண்டனர். பட்டர்வொர்த்தின் வரலாற்று சிறப்புமிக்க மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வருடாந்திர தீமிதி திருவிழாவின் தொடக்கமாக இன்று மாலை நடைபெற்ற கொடியேற்ற விழா மிகுந்த பக்தி பூர்வமாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றது. இந்த விழாவில் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று ஆன்மீக உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். கடற்கரையின் ஓரத்தில் பழைய துறைமுக சாலையை ஒட்டிய பகுதியில் அமைந்துள்ள இந்த ஆலயம் பட்டர்வொர்த் நகரத்தின் மிகவும் பழமையான இந்து கோயில்களில் ஒன்றாக விளங்குகிறது. நூற்று எழுபத்தி இரண்டு ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் மகா மாரியம்மன் தேவியின் தரிசனத்திற்காக நம்பிக்கையுடன் தரிசிக்கப்படும் ஒரு முக்கிய தலமாக இருக்கிறது. இந்த ஆலயம் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் கடலோர வர்த்தக சுழற்சி செழித்த காலத்தில் தென்னிந்திய வணிகர்களும் குடியேறிய தொழிலாளர்களும் தங்களுடைய பாரம்பரியத்தையும் நம்பிக்கையையும் பின்பற்றி நிறுவப்பட்டது. நச்சுப்பாம்பு, வெப்பநிலை நோய்கள் மற்றும் இயற்கை பேரழிவுகளிலிருந்து மக்களை பாதுகாக்கும் தெய்வமாக மாரியம்மன் வழிபாடு உருவெடுத்தது. இது சமூக ஒற்றுமையை மேம்படுத்தியதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு தீமிதி திருவிழா மே முப்பது வெள்ளிக்கிழமை தொடங்கி பதினேழு நாட்கள் நடைபெறவுள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்வுகளில் உபயங்கள், வழிபாடுகள், தீமிதி, காவடி, ரத ஊர்வலம், கலை விழாக்கள் உள்ளிட்ட ஆன்மீக நிகழ்ச்சிகள் இடம்பெறவுள்ளன. இந்த திருவிழா பட்டர்வொர்த் நகரமே ஆன்மீக உற்சாகத்துடன் பொங்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இன்றைய கொடியேற்ற நிகழ்வில் ஆலய தலைவர் கணேசன் லட்சுமணன் தலைமையில் நிர்வாக குழு, தொண்டர்கள் கலந்து கொண்டனர். பினாங்கு பாகண்டாலாம் சட்டமன்ற உறுப்பினர் குமரன் கிருஷ்ணன் அவர்களும் அவர் தம் குழுவினரும் விழாவில் பங்கேற்று சிறப்பித்தனர். மேலும் பினாங்கு இந்தியர் வர்த்தக சங்க தலைவர் டத்தோ எஸ் பார்த்திபன் உட்பட பல்வேறு பிரமுகர்களும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். ஆகம சடங்குகள் முறையாக கடைபிடிக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. பின் கரகம் மற்றும் கத்தி கொண்டு கரக பூசாரி பக்தர்கள் மத்தியில் குறி சொல்லி ஆசிபலன் வழங்கினார். பின்னர் கரகத்தை எடுத்து ஆடிய பூசாரி பக்தர்கள் புடைசூழ ஆலயத்திற்குள் வருகை தந்து கொடிக்கம்பத்தில் கொடியை ஏற்றி திருவிழாவின் துவக்க விழாவை சிறப்பாக நிறைவு செய்தார்.
இவ்விழாவின் வெற்றிக்கு ஒத்துழைத்த அனைத்து தலைவர்கள், தொண்டர்கள் மற்றும் பக்தர்களுக்கு ஆலய தலைவர் கணேசன் லட்சுமணன், செயலாளர் முருகன், பொருளாளர் சி மோகன் ஆகியோர் ஆலய நிர்வாகத்தின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.